Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர்ல ஐம்பத்தி மூணு சைப்பர் அஞ்சு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் வந்து வராதுங்க. நான் க்ரீப்பர் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்டில் தாங்க இருக்குது. என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டிஎன் பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு ஒத்து கலப்பை, ஒன்பது ஒத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் முத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் பள்ளி கவுண்டன் வலசு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு சைப்பர் அஞ்சு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.